ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் VF Riders. Welcome to back my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பஜாஜ் கம்பெனியில் சூப்பர் பைக் ஒரு பைக்கை பார்க்க போகிறோம். அது என்ன வண்டின்னு ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், dominar 400. சரிங்களா? dominar 400 வண்டியை இன்றைக்கி ஸ்பெசிஃபிகேஷன் ஓவரால் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க சேனலுக்குள்ளே போவோம். டன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் VF Riders. நம்மளோட கனவு வாகனம் இந்த வண்டி. இந்த வண்டி பார்த்திங்கன்னா பஜாஜ் குரூப்பில் நமக்கு 400 ccயில் வந்து இந்த வண்டி நமக்கு விட்டுருக்குறாங்க. இந்த வண்டியோட ஸ்பெசிஃபிகேஷன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வண்டியோட என்ஜின் டைப் வந்து சிங்கிள் சிலிண்டருங்க. Single cylinder, 4 stroke, 4 valve, liquid cooled engine. சரிங்களா? மேக்ஸிமம் பவர் பார்த்திங்கன்னா இந்த வண்டியோட பவர் வந்து 35 NM 6500 RPM produce இந்த கண்டிப்பாக இந்த வண்டி பண்ணும். அதில் எந்த மாற்றமும் இல்லைங்க. ஃப்ரண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டு டிஸ்க் பிரேக்குங்க. அதே போல் பேக்லேயும் டிஸ்க் பிரேக்குங்க. பிரேக்கெல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டியோட மைலேஜ் என்னன்னு சொல்ல உங்களுக்கு மறந்துட்டேன். இந்த வண்டியில் மைலேஜ் பார்த்திங்கன்னா குறைஞ்சது 27 தான் கிடைக்கும். எனக்கு 25 தான் கிடைக்குது. சரிங்களா? டேங்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 லிட்ரு தான் பிடிக்கும். 13 லிட்டருக்கு மேலே பிடிக்காது. எனக்கு வந்து மைலேஜுன்னு பார்த்திங்கன்னா 25 தான் கிடைக்குதுங்க. அதுக்கு மேலே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஓகே. இந்த வண்டியில் வந்து நமக்கு வந்து மீட்டரை பற்றி நம்ம பார்ப்போம். மீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நேவிகேஷன் மீட்ரு கொடுக்குறாங்க, ஓடோமீட்ரு டிஜிட்டல், ட்ரிப் மீட்ரு உண்டு. அதே போல் டேங்க்கில் வந்து நமக்கு மீட்ரு கொடுத்துட்றாங்க. இந்த இடத்துல இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு மீட்ரு வந்துடும். அதை நான் போட்டு காட்டுறேன்.
இதில் பார்த்தீங்கன்னா டைம் அட்ஜஸ்ட்மெண்ட்டு எல்லாமே உங்களுக்கு இதில் நமக்கு கீர் ஷிஃப்டிங் எல்லாமே நமக்கு இதில் வந்துடும். ஃபியூல் கேஜ் எவ்வளோ மீட்ரு நமக்கு எவ்வளோ ஃபியூல் இருக்குது அப்படிங்கிறதையும் காமிக்கும். சரிங்களா? நேவிகேஷன் இருக்குதுங்க. அதே போல் இந்த வண்டியோட சிசி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 373 சிசிங்க. லிக்விட் இன்ஜினு, 6 கீர் மேனுவல் பாக்ஸுங்க. 6 கீர் இந்த வண்டிக்கு மேனுவல் கீருங்க. ஆனால் கீர் என்ஹெச்சில் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக அந்த வண்டி வந்து பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். அதாவது இந்த வண்டிக்கு நான் வச்ச பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா பைசன்னு வச்சுருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வண்டியோட புல்லிங் வந்து வேறு லெவல். சிங்கிள் ரைடுக்கு நமக்கு இந்த வண்டி சூப்பராக இருக்கும். ஏன்னா வேர்ல்டுலேயே வந்து பஜாஜ் குரூப்பில் வந்து இந்த வண்டி வந்து டூரிங் வந்து நல்லா சிறப்பாக வந்து பண்ணியிருக்குன்னு சொல்லி நிறையா பேர் ஓட்டியிருக்காங்க இந்த வண்டியை. ஃபாரினர்ஸே இந்த வண்டியை வந்து சிறப்பாக சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா வண்டிக்கு டயர் வந்து டியூப்லெஸ் டயர் தான். Alloy wheel, tubeless tyre, ABS brake. நான் இந்த வண்டி எடுத்து கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதத்துக்கிட்ட ஆகுதுங்க. 8 மாதமாக நான் வண்டி இந்த ஓட்டின கிலோமீட்டர் கேட்டிங்கன்னா நீங்கள் உண்மையிலே சிரிச்சிருவீங்க. கிட்டத்தட்ட ஒரு 700 கிலோமீட்டர் தான் ஓட்டியிருக்கிறேன். ஏன்னா நம்மகிட்ட வந்து ஒரு 4-5 பைக் நம்ம VF ரைடர்ஸில் வந்து இருக்குது. இப்போ லைட்டை பற்றி நம்ம பார்ப்போம். லைட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி உள்ளே உங்களுக்கு இன்பில்டாகவே எல்இடி கொடுத்துட்றாங்க. எல்இடி பல்ப் உள்ள பார்க்கலாம் தெரியுது பாருங்கள். எல்இடி எனக்கு பத்தாதானா? ஆனால் அந்த வண்டியை வந்து நமக்கு வந்து அக்சரிஸ்ன்னு சொல்லி எதுவுமே கொடுக்கல. ஒரு ஹெல்மெட் ஒன்று கொடுத்தாங்க. ஒரே ஒரு ஹெல்மெட்டு, ஒரு 5 லிட்டர் பெட்ரோல் கொடுத்தாங்க அந்த வண்டியில். பெருசாக ஒன்றும் நமக்கு எதுவுமே அவங்க பண்ணல. நான் வந்து அக்சரிஸ் வந்து வாங்கி மாட்டினேன். இன்னும் நான் வேறு எதுவும் மாட்டல. அதாவது ஒரு லைட் ஒன்று எல்இடி பல்ப் மட்டும் ஒன்று வாங்கி மாட்டிக்கிறேன். எல்இடி அசாருன்னு சொல்லி பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள். இந்த கம்பெனி தான் சார். இது வாங்கி நான் மாட்டிக்கிறேன். இது இந்த லைட் போட்டிங்கன்னா ஆப்போசிட்டில் ஒருத்தன் வர முடியாது. நல்லா உங்களுக்கு வெளிச்சம், அருமையான வெளிச்சங்க. போட்டு காட்டுறேன் பாருங்க. அது சுவிட்சு வந்து பார்த்தீங்கன்னா எல்ஜிபி சுவிட்சு. இந்த சுவிட்சுங்க இங்கே பாருங்க. இஸ்லாம் பவர் எப்படி இருக்குன்னு பாருங்க. அட்டகாசமான பவருங்க. பார்த்தீங்களா?
ரெண்டாவது சஸ்பென்ஸ் நம்ம பார்ப்போம். மோனோசாக்ஸ் தான் உங்களுக்கு உள்ள பாருங்க, மோனோசாக்ஸ். பிரேக் வந்து பார்த்திங்கன்னா அப் டவுன் பிரேக் தான். இதே ஃபோர்க் வந்து அப் டவுன் தான். பிரேக் சிஸ்டம் சூப்பர். அதே போல் உங்களுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்க்கலாம். கிரவுண்ட் கிளியரன்ஸ் அருமை, அற்புதம்னு சொல்லலாம். சுத்தமாக உங்களுக்கு எந்த ஸ்பீடு பிரேக் போனாலும் எதுவுமே இடிக்காது. அதெல்லாம் எந்த பிரச்சனையும், எந்த ஸ்பீடு பிரேக் போனாலும் நீங்கள் எவ்வளோ வெயிட் வச்சுட்டு போனாலும் அது இடிக்காது. மெயின் வந்து இந்த வண்டியில் டார்க்கு தாங்க. நினச்ச மாதிரி நான் இப்போ ஆல்ரெடி ஸ்க்ராம் நம்ம வண்டியை ஒன்று போட்டிருப்பேன், ஸ்க்ராம் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதை விட இது வந்து புல்லிங் வந்து அருமையான புல்லிங், வேறு லெவல். நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா தான் அதோட மாசம் என்னங்கிறது தெரியும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து வாகனங்கிறது ரொம்ப பிரியம்தான். ஆனால் ஸ்பீடு வந்து பார்த்து கண்ட்ரோல் பண்ணி அதை சேஃபாக ஓட்டுறோம். நிறைய விபத்துகள் நிறைய நடந்துகிட்ருக்குது. இப்போ போன வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம டிக்டாக்ல வந்து ஒரு நண்பர் வந்து இறந்தார். அது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். பாவம் ராகுல் டிக்கின்னு சொல்லி ஒரு பையன், அருமையான பையன், நல்ல ஒரு கலைஞர். எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமாக போச்சு. சரிங்களா? அது மாதிரி நம்ம இளைஞர்கள் வந்து அதே போல் நம்ம லடாக் போய்ட்டு ஒரு சகோதரர் வந்து ஈரோட்டில் வந்து அவர் இறந்துட்டார். அப்படி அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு மனசுக்கு. அதனால் வந்து இன்றைக்கி இளைஞர்கள் வந்து வண்டி வாகனத்து மேலே பிரியம் இருந்தாலும் பார்த்து சேஃபாக ஓட்டுங்க. பாவம் பேரண்ட்ஸ் தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து லைட் பாருங்கள், பேக் லைட் அற்புதமான லைட்டுங்க. இண்டிகேட்டர் வந்து அசார் வராது, நம்ம அசார் வாங்கி மாட்டிக்க வேண்டியதான். அந்த அதே போல் இந்த வண்டியில் வந்து நமக்கு டூரிங் கிட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் இன்பில்டாகவே நமக்கு இந்த கேரியர் வந்து இன்பில்டாகவே நம்ம வண்டிக்குள்ள கொடுத்துருவாங்க. நம்ம எதுவுமே வாங்கி மாட்ட வேண்டியதில்லை. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா மாட்ட வேண்டிய ஐட்டம் என்னென்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக அந்த கிராஷ் கார்டு மட்டும், கிராஷ் கார்டு வாங்கி போட்டுக்கலாம். இதிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் வைக்கிறதுக்கு இங்கே பாருங்கள் ஹோல்ஸ் எல்லாம் கொடுத்துட்றாங்க. நம்ம பாக்ஸு இதில் வச்சுக்கலாம். நான் ஆல்ரெடி இதில் தான் போகலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிக்கிறேன் லடாக்கு. பார்ப்போம், கடவுள் நமக்கு என்ன மாதிரி நினச்சேன், மைண்ட் செட்டிங் எப்படி இருக்குன்னு தெரில. அதனால் டைமிங் பார்த்துட்டு இந்த லடாக் போகலான்னு ஐடியா பண்ணி வச்சுருக்குறோம் நம்ம டீமில். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ரேடியேட்ரு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள்.
ரேடியேட்டர் கம்பல்சரி இந்த வண்டியில் வந்துடும். அப்புறம் கூலண்ட் ஆயில். வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு டிராஃபிக் ஜாமில் நீங்கள் போய் நிற்கையில் பார்த்தீங்கன்னா ஹீட்டு பயங்கரமாக இஷ்யூ ஆகுங்க. ஹீட்டு உண்மையிலே ரொம்பவே ஹீட்டாக இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லைங்க. நல்லா ஹீட்டாக இருக்கும். காலெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கன கன கனன்னு அப்படியே எரியும் பார்த்துக்குங்க. ரெண்டாவது சைலன்சர் பாருங்கள், சைலன்சர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக டபுளாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதிலே வந்து 250 வருதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டிருக்கிறேன் அந்த வண்டி ரிவ்யூ, அதுவும் நான் போடுறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறையா வண்டி கண்டிப்பாக நான் போடுவேன். நிஞ்சா, அப்புறம் இம்போர்ட்டட் வண்டி நம்மகிட்ட 2-3 வண்டி இருக்குதுங்க. அந்த வண்டியோடதையும் நான் போடுறேன் உங்களுக்கு. இந்த வண்டியோட சர்வீஸ் காஸ்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக 2000க்கு மேலே தான் வருது. நான் ஃபஸ்ட் சர்வீஸ் தான் விட்டுருக்கிறேன். எடுத்த 500 கிலோமீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் சர்வீஸ் தான் அந்த வண்டியில் போயிருக்குது. 2500 வருதுங்க. இந்த வண்டியோட மாஸ்க் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அப்படியே முகமுடியாட்டம் போட்டிருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி ஹேண்டிலில் வந்து ஹேண்டில் கார்டு கொடுத்துருக்காங்க. ஹேண்டில் கார்டு நல்லா இருக்குங்க. அது நல்லா உங்களுக்கு கெட்டியாக தான் இருக்குது, அதில் அடிபடுற மாதிரி இல்லை, நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய பேர் திட்டுறாங்க, நீ இத்தனை வண்டி வாங்கி வச்சு நீ என்ன பண்ணுற, ஓட்டுறதும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் எனக்காக கூட நான் ஓட்டுறேன் அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்கள், அது நல்லாயிருக்கு. அப்புறம் நமக்கு சார்ஜர் பாயிண்ட்டு பார்த்தீங்களா, சார்ஜர் பாயிண்ட் இது. சார்ஜர் பாயிண்ட்டு நல்லா இருக்குதுங்க. சார்ஜ் நல்லா குயிக்காகவே ஏறுது. இது மீட்டர். அப்புறம் ஹாரன் வந்து நான் வாங்கியிருந்தேன். ரூட்ஸ் கம்பெனி தயவுசெய்து வாங்காதீங்க. அது ரூட்ஸில் 2-3 ஐட்டம் வருது. நான் வாங்கின ரூட்ஸ்லேயே வந்து வேறு டைப் வாங்கியிருந்தேன். இந்த பார்த்தீங்களா, இந்த டைப் வாங்கி போடுங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா வாட்டரும் உள்ளே மேக்ஸிமம் போகாது. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லி தான், 1400 ரூபாய்க்கிட்ட வரும்னு நினைக்கிறேன். ஃபிட்டிங் சார்ஜோடு எனக்கு 1600 ரூபாய்க்கிட்ட வந்துச்சுங்க. சவுண்டு நான் அடிச்சு காட்டுறேன், காது கிழிஞ்சு போயிடும் அந்த மாதிரி ஒரு ஹாரன். அப்புறம் வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன், சவுண்டு எப்படி இருக்கு பாருங்கள். எனக்கு வண்டியிலேயே பிடிச்சது ஹார்லி டேவிட்சனில் வர்ற மாதிரி இந்த வண்டியோட சவுண்டு அந்த மாதிரி இருக்குங்க. இப்போ பாருங்கள், போட்டு காட்டுறேன்.
இந்த வண்டிக்கு நான் நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபேன்சி நம்பர் தான் வாங்கியிருப்பேன். என்னோடய ராசியா நம்பர் என்ன கேட்டிங்கன்னா 212 தான். இன்னொரு விஷயம் நான் இதில் சொல்ல உங்களுக்கு மறந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல நம்ம சிங்கிளாக தான் பேக் எதாவது வச்சு கட்டிக்கணும் அப்படின்னா நம்ம எதுவும் இது பண்ண வேண்டியதில்லை. என்ன எம்பளம் இருக்கும், நம்ம டாமினரோட எம்பளம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஃப்ரெஷ்ஷப்பான வண்டிங்க இது. வீட்டில் ரொம்பவே சங்கடப்படுறாங்க, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படி. நமக்கு வண்டினா ரொம்பவே சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிரியங்க. பார்த்தீங்கன்னா இந்த டொயினில் வந்து நம்ம இழுத்து கட்டிக்கலாங்க. சீட்டுக்கு மேலே இப்படி நம்ம வச்சு நிமிஷம் இருங்க, இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா நாலு பக்கம் இந்த டொயின் வெளியே வந்துடும் உங்களுக்கு, தெரியுதுங்களா? இந்த டொயினில் வந்து நம்ம இழுத்து நம்ம கட்டிடலாம். அதே போல் யாராவது உட்காந்து பின்னாடி உட்காந்தோம்னா பிடிக்கிறதுக்கு நம்ம ரெஸ்ட்டு, பேக் ரெஸ்ட்டு கொஞ்சம் சாயறதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு அருமையான வண்டி நான் ஒன்று போட போகிறேன். அது என்ன வண்டினா பெனலியில் வந்து ஒரு வண்டி. அது அந்த வண்டி நாளைக்கு அந்த வண்டி வந்துடும். வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு மீட் பண்ணுறேன். Thank you for watch. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதோ டவுட்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends.